அவர் கடைசியா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர் மெட்ராஸ் போயிருக்கேன். நான் ஃபோன் பண்ணேன். அவர் சொன்னார், ராஜீவ்காந்தி வராரு, இங்கே நெஹ்ருஜி ஏதோ ஸ்டாச்சு ஏதோ ஓப்பன் பண்ணணும், அதனால நான் பிஸியாக இருக்கேன், ரெண்டு நாள் வெயிட் பண்ணி இங்கே இரு, அதுக்கப்புறம் வீட்டு வா பேசலாம் அப்படின்னு சொன்னார். அந்த ரெண்டு நாள்ல அவர் அன்னைக்கு ராஜீவ்காந்தி ஃபங்க்ஷன் முடிஞ்சது. அன்னைக்கு நைட்டு படுத்தாரு. இருபத்தி நாலாம் தேதி காலையில் என்னுடைய ரூம்ல ஃபோன் அடிக்குது. அந்த ஹோட்டல் பாய் சொல்றாரு, அம்மா உங்க ஹீரோ போயிட்டாரு. எனக்கு தூக்கி போட்டுச்சு, என்ன இது ஹீரோ போயிட்டாரு அப்படின்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் எனக்கு புரியல. அப்போ என்ன என்ன சொல்றீங்க நீங்க, தலைவர் போயிட்டாரம்மா அப்படின்னு. எப்படி இருக்கு நீங்க யோசனை பண்ண பாருங்க. ரெண்டு நாள் முந்திதான் இரு, நீ போவாதேன்னு சொன்னாரு. அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்திருந்தேன் நான் பெங்களூருக்கு, இங்கிருந்து நான் மறுபடியும் அங்கே வந்திருக்க முடியாது. Because no train no bus, car எல்லாம் ஒன்றும் போக முடியாது, ஃப்ளைட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அங்கே இருந்ததுனால ஜீப்ல அங்கே போய் மற்றவங்கெல்லாம் அவங்க எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க, யாரும் தொடாது. நான் போய் கால் மேலே விழுந்து அழுது அப்புறம் எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க.